ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏஆர் ரஹ்மானுடைய மனைவி, மனைவின்னு சொல்லலாமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க முறைப்படி விவாகரத்து கோரியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ வந்து மனைவின்னு நம்ம சொல்லுவோம். ஏஆர் ரஹ்மானுடைய மனைவி சாய்ராபானு அவங்க வந்து நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு அவங்ககிட்டேருந்து ஒரு அறிக்கை வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என் கணவரை பிரிகிறேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு அறிக்கை வந்ததோட அப்படியே tamilcinema மட்டுமில்ல, இந்திய சினிமாவே பத்திக்கிடுச்சு. இதை தாண்டி சோசியல் மீடியாக்கள்லாம் பரபரப்பான விவாதங்கள் ஓட ஆரம்பிச்சு, வாத பிரதிவாதங்கள்லாம் நிறையா போச்சு. இதாக இருக்குமோ, அதா இருக்குமோ, அவங்களா இருக்குமோ, இவங்களா இருக்குமோன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச யூகங்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு விவாகரத்து அப்படின்னு வந்துட்டாலே ஒன்று அவரை சொல்லணும், இல்லை இவரை சொல்லணும். சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து ஒரு தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்தாங்கன்னா தான் அது சம்மந்தமாக நம்ம வந்து அடுத்தடுத்து பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேருமே அவங்க வந்து sairaabanu என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் கணவரை பிரிகிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்களே தவிர்த்து மற்றபடி வெளிப்படையாக எந்த காரணமுமே சொல்லலை. இதே ரஹ்மானுக்கு வந்து இது ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவலாக தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவருக்கே தெரியாம தான் இது நடந்திருக்கு. பரஸ்பரம் வீட்டில் உட்காந்து பேசி, இல்லை ஒரு முடிவு பண்ணி, இல்லை பெரியவங்களை வச்சு ஏதோ பேசி அதுக்கப்புறம் ரெண்டு மனசும் ஒத்துக்கலை அப்படின்னா டைவர்ஸ் விடுறது தான் வழக்கம். இது கணவனுக்கே தெரியாமல் மனைவி வந்து டைவர்ஸ் விடுறது நம்ம கேள்விப்படுறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பெரிய பெரிய பிரபலங்கள்ல நார்மலாக சாதாரணமான ஆட்களில் கூட எல்லாமே பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஒத்து வராதுப்பா, இவங்க இதோட நம்ம மாரடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் விடுறது இயல்பு தான். ஆனால் வந்து கணவனுக்கே தெரியாமல் விடுற டைவர்ஸ் இதுதான். ஆக வந்து உங்களுக்கே ரஹ்மானுக்கே அது எதனால என்ன ஏதுன்னு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் இவங்கெல்லாம் ஊடகங்கள்லாம் போட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பேசுகிற மாதிரி இருக்கும். சில இன்னும் சில ஊடகங்கள்லாம் வந்து படு மோசமான ஒரு தலைப்புகளை வச்சு ஏஆர் ரஹ்மான் வந்து ஆயிரம் கோடி ஜீவனாம்சம் அப்படின்னு தலைப்பை வச்சு உள்ளே இழுக்கிறாங்க பார்வையாளர்களை. யூடியூப் சொல்கிறேன், பார்வையாளர்களை உள்ளே இழுக்கிறாங்க, இழுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தலைப்புக்கும் அவங்க பேசுறதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாமல் இருக்கு. அடுத்து இன்னொரு யூடியூப் சேனல் என்ன பண்ணுறா, ஏஆர் ரஹ்மான் இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற மாதிரி ஏஆர் ரஹ்மானை வந்து ஒரு தவறான ஒரு ஆளாக கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு தம்ப்நெயிலில் வச்சுட்டு ஒரு டைட்டிலை வச்சுப்புட்டு உள்ளே போய் பார்த்தோம்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஏஆர் ரஹ்மான் நல்லவர் வல்லவர் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பரிந்துரை பண்ணி பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு மீடியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏஆர் ரஹ்மான்கிட்ட வேலை பார்த்த ஒரு பொண்ணு வந்து அவர் கணவரை பிரிகிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று விடுது. அதை வந்து ஏஆர் அவர் இந்த பொண்ணை போட்டு க அவர் கணவரை பக்கத்தில் போட்டிருந்தா அதில் ஒரு முறைப்படி ஒரு நியாயம் இருக்கும். இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது அந்த பொண்ணை போட்டு அது பக்கத்தில் வந்து ஏஆர் ரஹ்மானை போட்டோன்னா இதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சில சோசியல் மீடியா ஆட்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளை கேட்டால் தேவையில்லாத கருத்து அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க எதையும் வெளிப்படையாக அறிவிக்காத வரை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மூடிக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது. இதுக்காக இப்படி ஒரு க ஒரு மோசமான ஒரு தலைப்பை வச்சு ஆளுகளை வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு தலைப்பை வச்சு, ஆளை உள்ளே இழுக்கிற மாதிரி ஒரு தலைப்பை வச்சு இந்த மாதிரி பண்ணுறதுனா எச்சத்தனமாக தெரியுது நமக்கு. ஏன்னா அந்த எரிகிற வீட்டில் பிடுங்குற வரையும் லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வேலையை தான் இந்த மாதிரி யூடியூப் யூடியூப் மாதிரி இதுவும் சில மீடியாக்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து தப்பு தான், தவறான ஒரு விஷயம். உங்களுடைய பார்வையாளர்களை அதிகரிச்சுக்கிறது, வியூஸ் அதிகரிச்சுக்கிறதுக்காக இவங்க இந்த வேலை பண்ணுறாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே புகுந்து தப்பான ஒரு தகவல்களை கொடுத்து அந்த குடும்பத்தில் சேர்ந்து கும்மி அடிச்சிடுவாங்க போல. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.